வணக்கம் மேகதாட்டு அணை பிரச்சனை மறுபடியும் சூடுபிடிச்சிருக்கு குறிப்பா உச்ச நீதிமன்றம் சமீபத்தில் கொடுத்த ஒரு தீர்ப்பு இதுக்கு ஒரு புது பரிமாணத்தை கொடுத்துருக்கு இந்த சூழல்ல தமிழக வாழ்வுரிமை கட்சி தலைவர் திரு வேல்முருகன் அவர்கள் ஒரு ரொம்ப விரிவான காட்டமான அறிக்கை வெளியிட்டு ஆமா இந்த விஷயம் வந்து மேலோட்டமா பாக்குறப்போ இது ஒரு சாதாரண சட்ட உத்தரவு மாதிரி தெரியலாம் ஆனா இதோட பின் விளைவுகள் ரொம்ப ஆழமானது அதனாலதான் இன்னைக்கு நாம வந்து வெறும் தீர்ப்பு மட்டும் பார்க்காம திரு வேல்முருகனோட அறிக்கை வழியா தமிழ்நாட்டோட அச்சங்கள் என்ன அவங்க தரப்பு வாதங்கள் என்னன்னு முழுமையா அலச போறோம் சூப்பர் அப்போ நம்மளோட நோக்கம் ரொம்ப தெளிவு நீதிமன்றம் உண்மையில என்ன சொல்லிருக்கு திருவேல் முருகன் ஏன் இது ஒரு மாபெரும் போராட்டத்துக்கான அடைவுளா பார்க்குறாரு இதுல தமிழ்நாட்டுக்கு இருக்கிற சாதக பாதகங்கள் என்ன வாங்க இத பத்தி விரிவாகலலாம் ஆரம்பிக்கலாம் சரி முதல்ல அந்த உச்சநீதிமன்ற தீர்ப்பு அதிலிருந்து ஆரம்பிக்கலாம்

பிளான் போடலாம் வரைபடம் வரையலாம்னு சொல்லிருக்காங்க இதுதானே சுருக்கமா ஆனா இது ஏன் இவ்வளவு பெரிய ஒரு பிரச்சனை வெடிக்குது பிளான் தானே போடுறாங்க நல்ல கேள்வி இங்கதான் திரு வேல்முருகன் அவரோட அறிக்கையில ஒரு முக்கியமான ஆபத்தை சுட்டி காட்டுகிறார் அவர் என்ன சொல்றாருன்னா இந்த திட்ட அறிக்கையை அனுமதி வாங்குறதுக்காக மத்திய நீர் ஆணையம் அதாவது சென்ட்ரல் வாட்டர் கமிஷன் கிட்ட தான் கர்நாடகா போகும் ஆனா இந்த அமைப்புகள் ஏற்கனவே கர்நாடகாவோட திட்டத்துக்கு ஒரு மாதிரி சாதகமா இருக்கிறதா ஒரு கருத்து இருக்கு ஓ அப்போ இது வந்து ஏற்கனவே சாதகமா இருக்கிற திரும்பவும் மாதிரி இருக்கு இதனால எந்த இருக்காதுன்னு திரு வேல்முருகன் கேக்குறாரு சரியா மிக சரியா இது வந்து வெறும் காலத்தை இழுத்தடிக்கிற வேலை கடைசியில கர்நாடகாவுக்கு சாதகமா தான் முடியும்னு அவர் உறுதியா நம்புறாரு அதனாலதான் இந்த முதல் படியே ஒரு பெரிய தவறுன்னு அவர் வாதாடுறார் இந்த தான் இந்த விஷயம் இன்னும் சுவாரஸ்யமா மாறுது திரு வேல்முருகன் அவரோட வாதத்துல ஒரு பெரிய குற்றச்சாட்டை வைக்கிறார் இந்த சமீபத்திய தீர்ப்பு உச்ச நீதிமன்றத்தோட ரெண்டாயிரத்தி இறுதி தீர்ப்புக்கு எதிரானதுன்னு சொல்றார் இது எப்படி சாத்தியம் ஒரு நீதிமன்றம் தன்னோட தீர்ப்புக்கே எதிரா எப்படி செயல்பட முடியும் இதுதான் இந்த பிரச்சனையோட மைய இது நம்ம கொஞ்சம் ஆழமா பாக்கணும் ரெண்டாயிரத்தி பதினேழுல காவிரி பிரச்சனைக்கு ஒரு இறுதி தீர்ப்பு கொடுத்தது அந்த தீர்ப்புல ரொம்ப தெளிவா ஒரு விஷயம் சொல்லப்பட்டிருக்கு என்னது காவிரியோட தண்ணிய பகிர்ந்துக்கிற கர்நாடகா தமிழ்நாடு கேரளா புதுச்சேரி இந்த நாலு மாநிலங்களோட ஒப்புதல் இல்லாம எந்த ஒரு மாநிலமும் காவிரியின் குறுக்கே புதுசா அணையோ நீர்த்தேகமோ கட்டவே கூடாதுன்னு அந்த தீர்ப்புல அடிச்சு சொல்லியிருக்காங்க

ஒரு தரப்பு என்ன இது வெறும் தான் கட்ட அனுமதி இல்ல என்ன சொல்லலாம் போன்றவர்கள் இறுதி தீர்ப்போட நோக்கத்தையே கொஞ்சம் கொஞ்சமா நீர்த்து போக செய்யற ஒரு செயல் இதுதான் அவரோட வாதம் சரி இந்த சட்ட நுணுக்கங்கள் ஒரு பக்கம் இருக்கட்டும் இதனால தமிழ்நாட்டுக்கு நிஜமாவே நடைமுறையில என்ன பாதிப்பு வரும் திரு அவரோட அறிக்கையில சில ரொம்ப கடுமையான எச்சரிக்கைகளை கொடுக்குறாரு இங்கதான் இந்த பிரச்சனை வெறும் சட்ட போராட்டமா இல்லாம ஒரு மக்கள் வாழ்வாதார பிரச்சனையா மாறுது திருவேல்முருகன் சுட்டிக்காட்டற மாதிரி கர்நாடகா இதுவரைக்கும் உச்சநீதிமன்ற தீர்ப்பின்படி தமிழ்நாட்டுக்கு தர வேண்டிய தண்ணியை ஒழுங்கா கொடுத்த சரித்திரமே இல்ல அப்போ நமக்கு எப்படி தண்ணி வருது பயங்கரமா மழை பெய்து கர்நாடகா அணைகள் அவங்களால தேக்கி வைக்க முடியாத உபரி வெள்ள நீர் மட்டும்தான் தமிழ்நாட்டுக்கு வருது இது அவங்க மனசாட்சி படி திறந்து விடுற தண்ணீர் இல்ல அவங்களால கட்டுப்படுத்த முடியாத வெள்ள நீர் இதை காவிரி மேலாண்மை ஆணையமும் கண்டுக்கிறதே இல்லன்னு திருவேல்முருகன் கடுமையா குற்றம் சாட்டா ஓகே இந்த நிலைமையில மேக்கேதாட்ல புதுசா ஒரு அணை கட்ட போறாங்க அதோட கொள்ளளவு அறுபத்தி ஏழு புள்ளி ஒன்னு ஆறு டிஎம்சின்னு சொல்றாங்க இந்த டிஎம்சிங்கிறது எவ்வளவு பெரிய அளவுன்னு கொஞ்சம் புரியுற மாதிரி சொல்ல முடியுமா நம்ம நேர்களுக்காக கண்டிப்பா

அங்க இருக்கிற மக்கள் பஞ்சத்தாலையும் பட்டினியாலையும் பாதிக்கப்படுவாங்கன்னு அவர் ரொம்ப ஆணித்தரமா எச்சரிக்கிறார் இது வெறும் விவசாய பிரச்சனை மாதிரி தெரியல தமிழ்நாட்டோட உணவு பாதுகாப்பையே கேள்விக்குள்ளாக்குற ஒரு விஷயமா அது மாறுது நிச்சயமா அந்த விரக்தியோட வெளிப்பாடுதான் தமிழ்நாடு இந்தியால தான் இருக்கிறதா

ஏற்கனவே வேலையை ஆரம்பிச்சிட்டாங்க நாம இன்னும் தாமதம் செய்ய முடியாதுன்னு திருவேல்முருகன் அழுத்தமா சொல்றாரு சரி இது முதல் கோரிக்கை சட்டப் போராட்டம் இரண்டாவது என்ன இரண்டாவது வந்து ஒரு நேரடி எச்சரிக்கை ஒருவேளை அரசு சரியான சட்ட நடவடிக்கை எடுக்க தவறினால் தமிழக வாழ்வுரிமை கட்சி தமிழ்நாட்டு மக்களை எல்லாம் ஒன்னு திரட்டி ஒரு மாபெரும் போராட்டத்தை நடத்தும்னு திட்டவட்டமா இது வெறும் ஒரு போராட்டத்துக்கான பார்த்தா இந்த உத்தரவு கர்நாடகாவுக்கு அடுத்த கட்டத்துக்கு போக ஒரு கதவை திறந்து விட்டு ஆனா திரு வேல்முருகன் போன்றவர்களின் பார்வையில இது தமிழ்நாட்டின் வாழ்வாதாரத்தை அழிக்கிற ஒரு செயல் அது மட்டும் இல்லாம உச்ச நீதிமன்றத்தோட முந்தைய தீர்ப்புக்கே இது முரணானது அதனால சட்ட போராட்டமும் மக்கள் போராட்டமும் தான் இனி தமிழ்நாட்டின் பாதையா இருக்கும்னு அவரோட அறிக்கை தெளிவா காட்டுது